புனிதைகள் ரூஃபினாவும் செகுந்தாவும் இத்தாலி நாட்டில் உள்ள ரோம் நகரில் செல்வந்தரான அஸ்தேரியஸ் என்பவருக்கு மகள்களாக பிறந்தனர். இவர்களது குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம் ஆனதால் இவர்களது தந்தை கிறிஸ்தவ வரன்களான அர்மேந்தேரியஸ் மற்றும் வெரினஸ் என்ற இளைஞர்களை கண்டுபிடித்தார். ரோமை பேரரசன் வலேரியன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி அழித்து வந்தபோது திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நான்கு பேரும் மாட்டிக்கொண்டனர். அர்மேந்தேரியஸ் மற்றும் வெரினஸ் தங்களை மற்றும் தங்கள் உடைமைகளை காப்பாற்றிக் கொள்ள கிறிஸ்தவ மதத்தை கைவிட்டனர். புனிதைகளான ரூஃபினாவும் செகுந்தாவும் கைது செய்யப்பட்டு ரோமை ஆளுநர் ஜூனியஸ் தோனிதஸ் முன் இழுத்துச் செல்லப்பட்டனர். ஜூனியஸ் தோனிதஸினால் பல இன்னல்களுக்கு ஆளான இச்சகோதரிகள் இயேசுதான் கடவுள் என்று சத்தியம் செய்தனர். தங்களது நம்பிக்கையிலிருந்து பின்வாங்க மாட்டார்கள் என்பதை உணர்ந்த தோனிதஸ் இவர்களது தலையை வெட்டி கொலை செய்தான். வேறு மதத்தை சார்ந்த புளோடிலா என்ற பெண் ஒருவர் இவர்களின் உடலை ரகசியமாக அடக்கம் செய்தார். இந்த இடம் இவர்களின் நினைவாக கருப்பு காடு என்றும் பின்னர் வெள்ளைக்காடு என்றும் அழைக்கப்பட்டது. புளோடிலா பின்னர் கிறிஸ்தவராக மாறினார். பிற்காலத்தில் புனிதைகள் ரூஃபினா, செகுந்தா இவர்களின் ஆலயம் ரோமில் இவர்கள் வசித்ததாக கருதப்படும் இடத்தில் கட்டப்பட்டுள்ளது. இவர்களது திருவிழா ஜூலை பத்தாம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். எம் அன்பு தந்தை இறைவா, இப்புனிதைகளைப் போல உம்மேல் உறுதியான நம்பிக்கை கொண்டு வாழ அருள் தாரும். எத்தனை சோதனைகள் துன்பங்கள் வந்தாலும் உம்மேல் உள்ள நம்பிக்கை குறையாமல் உமக்கு சாட்சியாக உம்மை நேசித்து பிறருக்கு உதவி புரியும் நல்மனம் கொண்டவர்களாக வாழ இப்புனிதைகளின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.